ஐயா, உங்களை பத்தின சுய விவரங்களை சொல்லுங்க ஐயா.
வணக்கங்க. என்னோட பேரு DrSP Pandikumar. நான் இந்த Theni பாராளுமன்ற தொகுதியில கரும்பு விவசாய சின்னத்துல போட்டியிடுற ஒரு சுயேட்சை வேட்பாளர். இப்ப இந்த தேர்தல் களத்துல வந்து கிட்டத்தட்ட 25 வேட்பாளர்கள் நாங்க இருக்கிறோம். அதுல வந்து பிரதான கட்சியின் வேட்பாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 4 பேர் இருக்காங்க. அது இல்லாம 18 சுயேட்சை வேட்பாளர்கள் இருக்காங்க. இந்த வேட்பாளர்கள் பற்றிய தகவல்களை எந்த முன்னணி செய்தித்தாள் நிறுவனங்களும் வெளியிடுறதே இல்லை. இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்தியாவின் நான்காவது தூண் என்று வர்ணிக்கப்படுகின்ற இந்த ஊடகத்துறை என்ன பண்றாங்கன்னா, இவங்க ஒரு சார்பு தன்மையா வந்து செயல்படுறாங்க. அந்த 4 பேரை பத்தின செய்தியைத்தான் வெளியிடுறாங்களே தவிர, இந்த நாங்க பிரச்சாரம் பண்ற செய்திகள், அப்புறம் வந்து மக்களை சந்திக்கிறது, மக்களுடைய குறைகளை கேட்கிறது, அதை சரி பண்றது, அந்த இடத்துலயே சரி பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இந்த முன்னணி செய்தித்தாள் நிறுவனங்கள் யாரும் வெளியிடுறதே இல்லை. இது வந்துட்டு எந்த மாதிரி இருக்குதுன்னா, இது ஒரு புறக்கணிப்பு. அதாவது வந்து இது ஒரு தீண்டாமையோட கொடுமையான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா 25 மக்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். எப்படின்னா, ஒரு ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குறாங்கன்னா அந்த 1 ரூபாய் பொருளை வந்துட்டு அவங்க தேர்ந்தெடுக்கிறதுக்கான உரிமை வந்துட்டு நுகர்வோருக்கு இருக்கு. அதே மாதிரி ஒரு வாக்காளருக்கு அந்த வேட்பாளர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு எல்லா விதமான உரிமைகளும் இருக்குது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் அந்த உரிமைகளை வழங்கியிருக்கு. ஆனா அந்த உரிமைகளை மறுக்கப்படுறது மாதிரி இந்த முன்னணி செய்தித்தாள் நிறுவனங்கள் பெய்ட் நியூஸ் போல சில ஒரு பேக்கேஜ் மாதிரி வாங்கிட்டு அந்த 4 வேட்பாளர்களை மட்டுமே வந்துட்டு மக்கள் முன்னாடி திரும்ப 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 காட்டுறது மூலமா ஒரு கருத்து திணிப்பு வந்துட்டு ஏற்படுத்துறாங்க. இது வந்துட்டு ஒரு புறக்கணிப்பு.